எல்லாருக்கும் வணக்கங்க. கந்தசஷ்டியுடைய ஆறாவது நாள் சூரசம்ஹார திருநாளுங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் விரதம் இருக்கிறவங்க இல்லை ஆறு நாளாக தொடர்ந்து விரதம் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சாயங்காலம் சூரசம்ஹாரம் வந்து பார்க்கணும். கோயிலில் போய் பார்க்க முடிகிறவங்க கோயிலில் பாருங்கள். இல்லை வந்து திருச்செந்தூர் சூரசம்ஹாரம் லைவில் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து போய் குளிச்சுட்டு நீங்கள் வந்து சாமி அப்படிங்கிறத கும்பிட்டுக்கலாம். வீடு துடைக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. வீடு துடைக்கிறது வந்து உங்கள் விருப்பத்தை பொறுத்தது. வீடு துடைக்க முடிகிறவங்க மாப் போடுங்க. இல்லை அப்படின்னா பூஜை ரூம் மட்டுமாவது சுத்தம் பண்ணிவிட்டு காலையில் போட்ட பூ எல்லாமே எடுத்துட்டு சாயங்காலம் புது பூ வச்சு முருகருக்கு அபிஷேகம் பண்ணுறவங்க, முருகர் வேலுக்கு அபிஷேகம் பண்ணுறவங்க அபிஷேகம் பண்ணுங்கள். இல்லை நாங்கள் ஃபோட்டோ தான் வச்சுருக்கோம் அப்படிங்கிறவங்க வந்து நீங்கள் வந்து புது பூ மாற்றி நீங்கள் வந்து பூஜை அப்படிங்கிறத பண்ணிக்கலாம். சாயங்காலம் சக்கரை பொங்கல், அப்புறம் வந்து நெய்வேத்தியமாக வந்து தயிர் சாப்பாடு, இது எல்லாமே படைச்சு நம்ம வந்து சாமி கும்பிட்டுக்கலாங்க. நிறைய பேர் கேட்குறது திருக்கல்யாணம் டைமிங் சொல்லுங்கன்னு கேட்குறீங்க. திருக்கல்யாணத்துக்கு இதுதான் டைமிங்னு இல்லைங்க. ஒவ்வொரு கோயிலில் ஒவ்வொரு நேரத்தில் நடக்கும். சில கோயில்களில் காலையில் நடக்கும், சில கோயில்களில் ஈவினிங் நடக்கும். எந்த கோயிலில் எப்படி நடக்குதோ, நீங்கள் எங்கே போகிறீங்களோ, எங்கே போய் திருக்கல்யாணம் பார்க்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் விரதத்தை முடிச்சுக்கலாம். நீங்கள் காலையிலேயே பார்க்குறீங்கன்னா காலையிலேயே விரதத்தை முடிச்சுக்கலாம். இல்லை சாயங்காலம் பார்க்குறீங்க, இல்லை டிவியில் தான் பார்க்குறீங்கன்னா முடிஞ்சதுக்கப்புறம் விரதத்தை முடிச்சுக்கலாம். இந்த சாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வடை பாயாசத்தோட படைச்சு பண்ணலாம். இல்லை உங்களால் முடிஞ்ச நெய்வேத்தியம் படைச்சும் நீங்கள் வந்து விரதத்தை வந்து முடிக்கலாம். இல்லை கோயில்கள்லேயே வந்து அன்னதானம் கொடுக்குறாங்க அப்படின்னா கோயில்லையே வந்து பார்த்திங்கன்னா விரதம் வந்து நீங்கள் முடிச்சுட்டு வந்துடலாம். இது எல்லாமே உங்களுடைய விருப்பத்தை பொறுத்ததுங்க.